தினமும் அத்தை தான் எல்லா சமையலையுமே பார்த்துக்கிடியாங்க. நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை நீ அதை செய் இதை செய்ன்னு ஒன்றுமே சொல்லியது கிடையாது. இன்னைக்கு அத்தை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டு, நம்ம டிஃபனை நைட்டு உள்ளது முடிச்சே வச்சிருவோம். எல்லா வேலையும் முடிச்சு வச்சிட்டோன்னா அத்தை வந்து பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஹலோ, ஆ என்னம்மா சொல்லுங்க. ஏண்டி உனக்கு வர வர அம்மாகிட்ட ஒரு ஃபோன் பண்ணி பேசுறேன்னு கூட நேரம் கிடச்சில்லையாகும்? ஆ, ஃபோன் பண்ண வேண்டாம இருந்தேன், அப்படியே கொஞ்சம் வேலை இருந்துச்சா மறந்துட்டு. ஆமாம், இன்னைக்கு எங்கள் அத்தைலாம் வந்தாவ இல்லையா? என்னாச்சு? ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா எப்படிம்மா? அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சம்மா. ஏன் உனக்கு ஒரு 10 நிமிஷம் இங்கே வந்துட்டு போக முடியாதா? உனக்கு என்ன அப்படி அங்கே என்னட்டி வேலை? அத்தை என்ன வாணி நல்லா கூப்பிட்டாவம்மா. நான் தான் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருக்க மாதிரியே எனக்கே தோணுது. அதான் நீங்கள் போயிட்டு வாங்க நான் வரலன்னு சொன்னேன். இப்போ என்ன டேட்டு தானே சொல்ல வந்தாவ, இதுக்கெல்லாம் நான் எதுக்குமா? ஆமாம் எதுக்கு என்ன உங்கள்கிட்டலாம் ஏதாவது சொன்னால் எல்லாருக்கும் கோவமும் என் மேலே தான் வருது. நான் யார்கிட்டையும் ஒன்றும் சொல்லலம்மா. சரி ஆமாம், மருமக எங்க? எல்லாரும் வீட்டில் தான் இருக்காவம்மா. என்ன யாருக்கு சத்தத்தையுமே காணலை, நீ மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்க எல்லாரும் மொட்டை மாட்டிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்கம்மா. நான் தான் இட்லி அவிக்கலான்னு சொல்லிட்டு அடுப்பங்கரைக்கு வந்தேன். இட்லி அவிச்சிட்டு இருக்கிறியா? இட்டி உனக்கு கொஞ்சம் கூட ஒரு புத்தியே கிடையாதா? அவிய எல்லாரும் இருந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கியாவ, நீ ஏன்டி வந்து இட்லி அவிச்சிட்டு இருக்கா? ஏன் இப்போ நான் என்ன இட்லி பாத்திரத்தில் மாவு ஊற்றி வச்சா இட்லி அவியாதுன்னே சொல்லிச்சு. இப்போ உங்களுக்கு என்ன நல்லதுக்கு சொன்னாலும் ஃபோனை கட் பண்ணி விட்டுரும். எதுக்கு இதுக்கு மேலே இவியல்கிட்ட பேசினா இவியலுக்கு எனக்கு சண்டை தான் வரும். எல்லாருக்கும் வீட்லேயும் சண்டை போடாத ஒற்றுமையாக போவான்னு சொல்லி தருவாவ. எங்கள் அம்மா கொஞ்சம் விசித்திரம் தான், சண்டை போடு சண்டை போடுன்னு சொல்லி தராவ. திமிரு பிடிச்சது. இதுவள்கிட்டலாம் ஏதாவது சொல்ல முடியுமா? ச்சே, பேசியிருந்தாலும் கட் பண்ணிட்டு போகுது. ஏன் சாந்தி என்னாச்சு? பூங்கொடிகிட்ட பேசிட்டு இருந்தா ஏன் ஃபோனை கட் பண்ணிட்டா? நான் எங்கள் அம்மா கட் பண்ணேன். உங்கள் பேத்திக்கு எந்த நல்லதும் கெட்டதும் சொல்லிடக்கூடாது, உடனே மூக்கு மேலே கோவம் வந்துடும். ஃபோனை கட் பண்ணிட்டா பாருங்க. ஏன் என்னாச்சு? மாமியாருக்காரு மைனியமாரோ எல்லாரும் சேர்ந்துருந்து மொட்டை மாடியில் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கியாவலாம். சரி, நான் பெத்த கோம்பை அடுப்பங்கரையிலேருந்து சமைச்சிக்கிட்டு கிடக்கான். சரி நீ ஏன் சமைச்சிட்டு இருக்க, அவிய கூட போய் இருந்து பேசுன்னு சொல்லிட்டேன். ஏன் உனக்கு நான் இட்லி வேக வச்சா உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டா? ச்சே, என்ன சொல்லியா?
ஏன் இந்த குட்டி இப்படி இருக்கு? அதான் சொல்லி இல்லையாம்மா, இங்கே இருக்கிறதோட நல்லா தான் இருந்தா, அங்கே போய் எல்லாம் மாறி தலைகீழாக நிற்கியா பார்த்துக்கிடுங்க உங்கள் பேத்தியாரு. அம்மா தானே நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவான்னு கிடையாது, உடனே ஃபோனை கட் பண்ணிட்டு பாருங்க. அவள் அப்படியே அடுப்பங்கரையில இருந்து இட்லி அவிச்சுக்கிட்டே கிடக்கட்டு. ம், ஆமாம், வந்தவ என்ன சொல்லிட்டு போனவ? ஆமாம், நான் 15ஆம் தேதி கல்யாணம் சொல்லிட்டு டேட்டை மட்டும் சொல்லிட்டு போயிருக்கியாவ. ஆளெல்லாம் கம்மியாக வந்து மொத்தம் 3 பேர் தான் வந்துட்டு போனவ. ஏன் சொந்த பந்தம் ஒன்றும் கிடையாது அவளுக்கு? என்னமோ நம்ம யாரையும் வாங்கன்னு சொல்ல வராதுன்னு சொல்லலை. மொத்தம் 3 பேர் தான் வந்தாவ. செலவெல்லாம் அவன் தான் பார்த்துக்கிட்டான். வந்தாவ, சாப்பிட்டாவ, கிளம்பிட்டாவ. ஓ சரிம்மா. உங்கள் பேத்தியாரை நினைக்கும் போது தான் எனக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வருதும்மா. இந்த குட்டியெல்லாம் என்னைக்கு திருந்தி வாழ்க்கையில் என்னைக்கு உருப்பட போகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. சரி விடு, கொஞ்சம் விட்டு பிடிச்சி பார்ப்போம் என்னதான் ஆகுது நீ. அப்பா, இன்னைக்கு சம்பள நாள், சம்பளத்தோட வருவாவ. சம்பளத்தை மட்டும் கையில் கொண்டு தரட்டு. அன்னைக்கு அந்த கடையில் பார்த்து வச்ச பட்டு புடவை எடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் நம்மளும் கொஞ்சம் சிறுக சிறுக சேமிச்சு வச்சதுல கையில் 2 காப்பம் வாங்கி போட்டுறணும். ஐயோ, நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கே. எப்போ வருவாவனே தெரியலையே. வந்துட்டாவனா கடைக்கு உடனே போயிட வேண்டியதுதான். இந்த மாதம் சம்பளத்தை வச்சு கைக்கு ரெண்டு ரெண்டு வளையல் வாங்கிடலாம். அடுத்த மாதம் கொலுசு வாங்கணும். ச்சே, சாதா டைம் எல்லாம் உடனே போயிடும். இன்னைக்கு பாரு, நம்ம அவியலுக்காக காத்துட்டு இருக்கோம், டைமே போக மாட்டேங்குதே. எப்போ வருவாவன்னு தெரியலையே. சேலரி பணத்தோட வருவாவ இன்னைக்கு. வந்துட்டாவன்னு நினைக்கே. டோர் திறக்க சவுண்டு கேக்குது கேக்குது, போய் பார்ப்போம். என்ன நீயா? நானும். ஏன் என்ன எதிர்பார்க்கலையோ? வேற யாரையாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திய? இவ்வளோ ஆவலா வர்றிய? அது இல்லைன்னா இழுவ, உங்கள் அத்தானு தான். மணி 8 ஆகுதே, இன்னும் காணலையே அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன். நீ கதவு திறந்தானே அவிய தான் வந்துட்டாவன்னு நினச்சேம்மா. என்ன புதுசாக இருக்கு, அத்தான் வரதோர நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறிய. சாதா அத்தான் வரும்போது வீட்டிலே இருக்க மாட்டிய. இன்னைக்கு என்ன அத்தானை இவ்வளோ தூரம் வர போட்டு தேடிட்டு இருக்கிறிய? காரியம் பெருசோ? ஆமாம், இனி நான் அவிய வரும்போது அவியலை தேடவும் கூடாதா? போன இழுவ, சும்மா சீக்கிரம் வருவாவிட இன்னும் காணலேன்னு தேடிட்டு இருக்கேன். இதையே பெரிய கதையாக சொல்லிடுவா போல இருக்கே. இல்லை இல்லை, ஏதோ விஷயம் இருக்கு. நீங்கள் காரணம் இல்லாம ஒன்றும் அத்தானை தேட மாட்டிய, என்னமோ இருக்கு. ஒன்றும் இல்லை. ஏன் இந்த மழை குளிரில் உனக்கு தூக்கமே வரலையே இழுவ, இங்கே வந்துட்டீங்க இந்த நேரம்? இவியெல்லாம் பிள்ளையும் தூங்கிட்டாவ, எனக்கு தான் தூக்கம் வரல. சரி எட்டி பார்த்தேன், உங்கள் வீட்டில் லைட்டு கிடந்து கொஞ்ச நேரம் வரலான்னு வந்தேன்.
அப்போவே லைட்டை ஆஃப் பண்ணியிருக்க வேண்டியது. போவுமா, இருட்டு இல்லையா, இறங்கி குளிராக வேற இருக்கு, மழை நேரம், சளி கிளி பிடிச்சிடக்கூடாதுன்னா போ, போய் தூங்கு. ஏன் என் மேலே என்ன திடீர் அக்கறை வந்திருக்கு? தூங்கு, சளி பிடிச்சுனா அது இதுன்னு சொல்றிய, என்ன வாக்கு விஷயம்? அது இல்லை உமா, மழை நேரம் இல்லை, அதான் சொன்னேன். ஏ போ, வேணா கொண்டு விடட்டா? சரி வேண்டாம், நானே போகிறேன். ஆனால் என்னமோ என்கிட்ட மறைக்கிறிய நீ மட்டும் நல்லா தெரியுது. என்ன இல்லவோ சொல்லிட்டு போறா, நான் எதுக்கு உன்கிட்ட மறைக்க போகிறேன்? ஒன்றும் இல்லை, போ போ. சரி வாரேன். ம் மற்ற நாளெல்லாம் தனியாக இருக்கேன், கொஞ்ச நேரம் இருந்து கதை பேசுன்னு சொன்னால் வேண்டாம், என் பிள்ளைக்கு சோறு கொடுக்கணும், வீட்டுக்கு புறஞ்சிட்டு போயிடுவா. இன்னைக்கு பாரு போவா போவான்னு பார்த்தா அவள் இருந்து கதை விட்டுட்டு இருக்கியா. இன்னைக்கு பார்த்து இந்த மனுஷன் வேற லேட்டு. எப்போ வருவாவன்னு தெரியலையே. ஏங்க வந்துட்டீங்களா? வாங்கங்க வாங்க உட்காருங்க.
நான் உட்காரு இதெல்லாம் இருக்கட்டு. ஏன் ராத்திரி உமா வந்துட்டு போறா?
சும்மா தாங்க வந்தா, அதான் மழையா இருக்கு பனியா இருக்குன்னு சொன்னேன், அதெல்லாம் கிளம்பிய காஞ்சிட்டு போறா. வாங்குங்க உட்காருங்க.
என்ன வசந்தி, காலையிலேயே தொடங்கின உபசரிப்பு இன்னும் முடியல, என்னவா விஷயம் சொல்லு. உனக்கு என்னமோ என்னால நடக்க வேண்டியது இருக்கு, சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆமாம், இந்த மழையில நனைஞ்சிட்டா வந்தியே, சுட சுட ஒரு டீ போட்டு தரட்டா?
சரி வசந்தி, நானே கேட்கணும்னு நினச்சேன். சரி, சூடா ஒரு டீயை போட்டுட்டு வந்துடா.
ஆ சரிங்க, இப்போ இருங்க, 2 நிமிஷம்தான்.
என்ன புதுசா இருக்கு, நம்ம வசந்தியா இது? இவ இப்படி கவனிக்க மாட்டாளே, என்னவா இருக்க விஷயம்? சரி, கொஞ்ச நேரம் ஆனா அவ வாயிலிருந்தே வரோம், வெயிட் பண்ணுவோம்.
இந்தாங்க குடிங்க.
என்ன புதுசா இருக்கு வசந்தி, டீ கேட்டாலே யோசிப்பா, காஃபி போட்டு கொடுத்துருக்கா. ம்.
குடிங்கங்க, பேசாம குடிங்க. சாப்பிடும்போது பேசி பேசி தான் உடம்புலயே இல்லாமல் இருக்கிறீங்க. குடிங்க குடிங்க. காஃபி எப்படி சூப்பராக இருக்கு இல்லையா?
ஆமா வசந்தி, நிஜமாவே காஃபி சூப்பரா இருக்கு. ம். ஆமா, நைட் என்ன டிஃபனு?
சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவங்க நானே டேஸ்ட்டாக செய்து வச்சிருக்கேன். நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தால் போதும், சுட சுட சாப்பிட்றலாங்க.
சூப்பர் வசந்தி.
ஆமாம், வந்ததுலேருந்து நானே நீங்களே தருவிய தருவியே நினச்சிட்டு இருக்கேன். ஆ கொடுங்க.
காஃபியை குடிச்சாதானே வசந்தி கப்பை கொடுக்க முடியும், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
கப்பை கேட்கலங்க, சேலரி பைசா கிடச்சிருங்க இல்லையா, கொடுங்க.
ஓஹோ, அதுக்கு தான் இப்படி விழுந்து விழுந்து கவனிச்சியாக்கும்.
அப்படின்னு இல்லை, லைட்டா.
இன்னைக்கு சம்பளத்தை கொடுக்கல பார்த்துக்க, ஓனர் வரல. இன்னும் 2 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கேன் பார்த்துக்க.
இன்னும் 2 நாளா?
ஆமாம், இன்னும் 2 நாள் கழிச்சு தான் கிடைக்கும் போல.
2 நாள் 48 மணி நேரம். எனக்கே அங்கங்கே வாங்கின கடத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி இருந்தால் எப்படிங்க?
2 நாளில் தரான்னு சொல்லியிருக்கேன்ல, தருவான். சரி, குளிக்கிறதுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி வையான்.
ம் ம் மழை நேரத்தில் சுடு தண்ணியில் குளிச்சா சளி பிடிச்சிக்கும். பச்சை தண்ணியில் போய் குளிங்க போங்க. 2 நாள் ஆகும் மாமே, 2 நாள்.
அடிப்பாவி, இது என்ன புது லாஜிக்கா இருக்கு? சுடு தண்ணியில் குடிச்சா சளி பிடிக்குமா? சம்பளம் வராத கோவத்தை என் மேலே காட்டிட்டு போறா. போ போ, எப்படியா 2 நாள் கழிச்சு சரண்டர் ஆவி தானே ஆகணும். போ.
எம்மா என்னம்மா எதுவுமே பேசாமல் அமைதியாக படுத்துருக்கிறிய? என்ன யோசிச்சுட்டு இருக்கிறிய? யோசனை பலமாக இருக்கு. அது ஒன்றும் இல்லாட்டி மக்கா, நாளை காலையில் என்ன சமைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போவே நினச்சி வச்சாதான் காலையில் அடுப்பங்கரையில் போகணுன்னா சட சடா வேற முடியும் பாரு. அதான் என்ன சமைக்கலாம் யாது வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். <laughs> என்னம்மா காலையில் சமைக்கிறதுக்கு இப்போவே யோசிச்சுட்டு இருக்கிறிய? உங்களுக்கு என்னம்மா, அவிச்சுதாரதை தின்னணும், படிச்சணும், கிளம்பணும், அவ்வளோதான். எனக்கு அப்படியே வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்னத்தை வைக்கணும் அப்படி இப்படின்னு. எது வேணாலும் வைங்கம்மா, நீங்கள் என்ன வச்சாலும் டேஸ்ட்டாக தானே இருக்க போகுது. அப்புறம் ஏம்மா யோசிச்சுட்டு இருக்கிறிய? என்ன வச்சாலும் நல்லா தாண்டி இருக்கான். ஆனால் காலையில் என்ன வைக்கணும்னு யோசிக்கிறதே பெரிய வேலையாலே இருக்குது. இப்போவே யோசிச்சு வச்சுட்டேன்னு நினச்சிக்க, காலையில் அடுப்பங்கரையில் போனேன்னா படபட என் வேலையை முடிச்சிருவேன். இல்லைன்னா காலையில் எலும்பி அடுப்பங்கரையை போய் யோசிக்கணும். காலையில் என்ன டிஃபன் பண்ணதுக்கு என்ன குழம்பு வைக்கிறதுக்குன்னு யோசிப்பேன். செப்பா, எங்களுக்கு தான் அந்த பிரச்சனையே இல்லைம்மா, ஃப்ரீயாக இருக்கும். ம் ஆமாம், இப்போ ஃப்ரீயாக இருப்பிய. நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போன பிறகு நீங்களும் இப்படி தான் யோசிச்சுட்டு இருப்பிய. எம்மா அவ ஏன் அமைதியாக கிடைக்கியா பாத்தியலா? கடந்துட்டு போட்டு சும்மா இரு, சும்மா கேட்டு பாக்கி. ஏட்டி மோனிஷா, ஏன் அமைதியாக இருக்கா? பதிலே சொல்லாமல் இருக்கியம்மா. ஆனால் அழுதுட்டு கிடக்கேன்னு மட்டும் தெரியுது. மோனிஷா, ஏமாக்கா? ஆமாம், தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு ஏமாக்கான்னு கேட்குறிய. பின்ன செய்ய வேலையை ஒழுங்காக செய்ய வேண்டியதானே. பாதி பாத்திரத்தில் அப்படியே அழுக்கு இருக்கு. ரொம்ப பிகு பண்ணாத. அம்மா ஒன்றை மட்டுமா அடிச்சாவ? வீடு க்ளீன் பண்ணலஞ்சிட்டு என்னையும் தானே ஒழுங்கா தூக்கி போட்டு அடிச்சாவ? பார்க்க தானே செய்தா, அப்புறம் ஏன்? எல்லாத்துக்கும் காரணமே நீ தாண்டி. உனக்கு சூடு சொரணே கிடையாது. உனக்கு இல்லை நீ நான் அப்படி இல்லாமலாம் இருக்க முடியும்? <laughs> பாருங்கம்மா, நீங்கள் அடித்த கோவத்தை ஏன் மேலே காட்டிட்டு இருக்க? செய்ய வேலை நல்லபடியாக செய்தா என்ன? அரை குறைய வேலை செய்யறதுக்கு நீங்கள் செய்யாமலே இருக்கலாம். சரி போட்டு, அம்மா தானே அடிச்சேன் விடு. யார் அடித்தாலும் வலி வலி தானே. கரெக்டாக சொன்னட்டி. காலை கீழே போடுட்டி.
எம்மா, நான் இப்படியே கிடைக்கேம்மா. அப்படியே கிடந்தாதான் எனக்கு தூக்கமே வரும். இனியாவது செய்ய வேலையை கிளியராகவும் நல்லபடியாகவும் செய்யுங்க மக்கா. எதுக்கு என்னையும் டென்ஷன் ஏற்றி நீங்களும் அடி வாங்குறீங்க? இருந்தாலும் இன்னைக்கு அவளை விட எனக்கு தாம்மா அடி ஜாஸ்தி. பாருங்கம்மா, அவளுக்கு நீங்கள் அடித்தது பெருசு இல்லை, என்னை விட அவளை அதிகமாக அடிச்சிட்டேலாம். அதுதான் அவள் கோவம் பாருங்க. எம்மா, எனக்கு தூக்கம் வருதம்மா. காலையில் சீக்கிரம் எழும்பணும். பேசாமல் தூங்குங்க, நான் தூங்க போகிறேன். எம்மா, கொஞ்ச நேரம் பேசுங்கம்மா. பேசாமல் வாய் மூடிட்டு இருட்டி, உனக்கு பேசணும், வெளியே போ. ச்சே, ரெண்டு பேருக்கும் மனசுல எந்த கவலையும் கிடையாது. படத்தோன்னு உறங்கியாச்சு. நமக்கு தான் தூக்கமே வர மாட்டேங்குது. சங்கீதா, வாயை மூடிக்கிட்டு பேசாம தூங்கு, இல்லைன்னா அடுத்த கம்பு எடுத்துடும் பார்த்துக்க. சரி சரி, தூங்கி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.